எல்லாருக்கும் போகும்ண்ணே.
கவர்னர்
கடைசி என்டரில் பூ மார்க்கெட் விலையை சொல்கிறேன். இப்போ வந்து பூ மார்க்கெட்டை பாருங்கள், கடைசி என்டர் விலையை சொல்கிறேன்.
நம்ம கடை. நம்ம கடை ஜூம் பண்ணுங்க. ஜூம் மூஞ்சி உனக்கு வெளியே தெரியல. நல்லா ஐடியா. நான் போயா, அங்க போயா.
நம்ம கொஞ்சம் ரோஸ் எடுத்து வையா.
எல்லாம் உள்ள வந்துடும் ஆலம்பியா. எடுத்துனே எடுத்தேன். அப்படியா? ஏன் பூ அள்ளுற மாதிரி போடலாம், தனியாக போட்டு விடலாம். இன்னைக்கு பூ வாங்க ஏதாச்சும் ஒரு கடையில் உடனே போட்டு விட்ருவோம். பூ வாங்குற மாதிரி போட்டு விட்ருவோம். மல்லிகைப்பூ வாங்க வாங்க பண்ண. ஆ லைவ் போடுங்க.
உனக்கு கேம் வீடியோ எடுக்க தெரியல என்ன? இது என்ன ஏமா வந்துருச்சு?
என்ன இதை வீடியோவா எடுங்கண்ணே. என்ன
அவன் போட்டு நொறுக்குறாரு நெய். ஆமாம், லைவ் தானே. எப்போ உசிலம்பட்டி மார்க்கெட்டில் நம்ம இந்த மூர்த்தி அண்ணன் ரோஸ் சொல்லிக்கிருக்காரு.
கல்லூத்து கல்லூத்து மாயி
கல்லூத்து பால் பாட்டி பூப்பா மாய் பூ இல்லை பூ கொண்டு கிடையாது. சின்ன பையன் நினச்சிடாங்க, பெரிய மோசமான ஆளுங்க. பூ போட்டு பல கோடி ரூபா அப்புறம் கோடி சரி ஆக்கணும்னு இருக்கியா? ஆ நல்லா இருக்குண்ணே.
இந்த மூர்த்தி அல்றா பிள்ளைல மூர்த்தி மூஞ்சிய பாரு. இங்கே ஆயின்னு காமிச்சா இங்கே தெரியும்.
லைவ் போகுதுண்ணே.
லைவ்
ரேசன் பால் வேலையாள்
அப்ப என்ன காமியா பாவம்.
முத்துப்பாண்டி அண்ணன் இவர்
உங்காலே
பயங்கரமான பூ வியாபாரி.
இதே சொல்லியா மாத்திடுறீங்க. இதுதான் சந்தையிலே.
இந்த ஒரு வாழாந்தூர் கணேசன். இவன் மொக்க எந்த ஊர்? வாடிப்பட்டி. வீடியோ ஆடக்கூடாதா? லைவ் தான். இவர் தான் எங்கள் ஓனரு பூக்கடை கணேச. நல்லா மூஞ்ச பார்த்துக்குங்க.
தாமரை மாலை வந்து
லைவ் யூடியூப்காரங்க. நான் வாங்கின போக போகிறோம், வண்டியை வச்சு ஏற்றி போகிறாங்க பாருங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி வரைக்கும் ஏற்றுவாங்க.
இவர்தான் திருமுருகன் பெருமாள் கோயில் பெட்டி.
கரெக்டா சொல்றீங்களே.
கல்லுத்து ஆனந்து சதுரை பூ கமிஷன் கடை. ஏய் மூஞ்சிய காட்டுறா மாப்பிள்ள. உன்னை தமிழ்நாடு ஃபுல்லாக போட்டாங்கண்ணே. இந்த சின்ன பிஎம் பாண்டி பூ கடை சரியான கணக்காப்புல அங்கே இருக்க கால்குலேட்டரு ஆளு மாற்றி உட்காந்துருப்பாப்புல.
அது ஒரு நேரம் கம்யூனிட்டி ஆயிருமியா. இது லைவ் அப்படி போ, லைவ் அப்படியே ஒரு சேவ் ஆயிரும். இது லைவ் எடிட் பண்ண முடியாதுல்ல, அது அப்படியே சேவ் ஆயிரும். அது மற்ற வீடியோவுக்கு எடுத்து தான் பண்ண முடியும். லைவ் வந்து வரல வரலன்ட்டு எப்படி வரேன்? யூடியூப்ல வா,
யூடியூப் பார்த்துருக்கீங்க.
அது உள்ள சேவ் ஆயிரும். அடுத்து நீ முடிஞ்ச முன்னாடி பார்க்கலாம். உன் வீடியோ தான் இது போட்டுருந்தா ஷார்ட் வீடியோவில் போட்டுருக்க மாதிரி ஷார்ட் வீடியோவில் போட்டாச்சு.
இப்போ என் காட்டுல மட்டும் போய் பாருங்க. பத்தி எமிஷன் முடி வந்துச்சு, அவ்வளோ மாடல் வைக்கிறாங்க, கள்ள பார்க்குறாங்க, திரும்பி பார்க்குறாங்க. கஷ்டம் இல்லாம இருப்பாங்க. என் காட்டுல மூணு சம்பாதிக்கிறாங்க. அதனால வேணாம். இந்த ஸ்டேஷன்லயே வந்தேன் நேற்று. காலையில உள்னு போச்சு, நிற்க முடியல. அப்படியே தலை சுத்திக்கிட்டே வந்துச்சு. கிளம்பி போய் சாஞ்சிட்டு ஒரு ஊசியை போட்டு ஓட்டு போய்.
துளசி கிலோ 30 ரூபா. கடைசியில் நீங்கள் சொல்லி விட்டுருவோம் வீடியோ என்டரில்.
சமையல் சமையல்.
லேடிஸ்.
இல்லைண்ணே, இப்போதைக்கு நம்ம மார்க்கெட் டெவலப் பண்ணி பண்ணுவோம். இப்போ எத்தனையோ ஒரு நேற்று மதுரையிலேருந்து 3 பேர் பார்த்து சொல்கிறாங்க. உசிலம்பட்டி மார்க்கெட் பார்த்தா
மூடியே போடுறா.
துளசி 30 ரூபா.
முத்து வச்சு உட்காந்துருக்காருல்ல.
இது எங்கே டிவி காமிக்கிறாங்க?
டிவியில் தான் ஓடிக்கிருக்கு. இப்போ எதுக்கு போகிறதில்ல? உன் செல்லில் பார்க்கணும், நீ பார்க்காம எடுப்ப. இப்போ எடுத்து கொடு, இப்போ எடுத்து கொடு, உன் செல்ல எடுத்து கொடு. எதுக்கு வராது? எத்தனை பேர் பார்த்துருக்காங்க?
எங்க வேட வருது?
எதுக்கு ஆறு உங்க சொல்லி பார்க்கலாம்.
அப்படியா?
ஆ
நெட்டு போடணுமா?
ஆ, எடுத்து கொடுங்க. நெட்டு இருக்குல்ல?
இந்த அவரு
ஆமாம்மா.
வணக்கம்.
லாக் எடுத்துப்பா.
இந்த காமிக்கிறேன்.
வேணும்னு பார்த்துக்கிறியா?
போடுப்பா போடுப்பா. எப்படியா விலை?
அள்ளிக்கா 20, அள்ளிக்கா 20.
அள்ளிக்க 20 20 அள்ளிக்க.
யூடியூப்.
நம்ம செல்லு வருதுன்றாரு.
என்ன பண்ற?
எடுத்து போடு, எடுத்து போடு.
இதான் நெட்டு ஆன் பண்ணிட்டீங்க.
எடுத்து ஆன் பண்ணுறேன்.
நேற்று ஆன் பண்ணிச்சு.
நெட்டு ரொம்ப இதாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக இந்த வந்துடும்.
அது எந்த சேனல் வருது?
உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டா ஆட்டோமேட்டிக் வந்துடும். அது
அப்படியா? போடு பார்த்துக்குவோம்.
இந்த ஒன்ஸ் அப்படியே செல்ல பிடிங்க, இந்த செல்ல பிடிங்க, என்ன பிடிங்க, அப்படியே பிடிங்க, தூக்கி நல்லா பிடிங்க, அப்படியே தூக்கி அப்படியே கூட வச்சு அப்படி பிடிச்சிட்டே இந்த பொறுப்பா
போரு போரு என்னமோ சொல்கிறாப்புல. இந்தா தாவா.
இந்த புருஷன் மாறேன்.
என்ன ஆச்சு? என்ன போட்டோ எடுத்து கேக்குறீங்க?
அப்படியே போட்டத்துக்கே இருக்கு. அந்த அங்கிட்டே இன்னொரு செல்லில் காமிக்கிறோன்றாரு, எடுத்து அனுப்புவாப்புல இருக்கு.
எங்க
இதான் வந்துருச்சு.
போடாங்க கேடாங்க போடு.
வெளிநாட்டுக்கு அனுப்புறீங்களா? போட்டோ எடுத்து
ஆ, ட்ரெயின் வர மாதிரி பார்த்து பாருமா.
வந்துருச்சா?
ஆ, அது எந்த சேனல் எப்படின்னு?
அது ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்துடும். நான் இது பண்ணிடுவேன்,
ஆ, ஏது இந்த யூடியூப்பில் போட்டால் வந்துடுமா?
வந்துடும். உள்ள உடனே லைவ் வந்துடும், வெளியே வந்துடும்.
ஆ, சரி சரி.
அவங்க சேர்த்துட்டேன்.
ஆ, அதுதான் கேட்குறேன்.
கொஞ்சம் உங்களை மாத்திரம் உங்களும் காட்டுறேன்.
ஆ ஆ.
அடுத்து உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். உள்ளே இருக்கேன்.
ஆ, அந்த மாதிரி வருது. நம்ம இப்படி கூட வச்சுக்கலாம்.
இல்லை இல்லை, அதை எப்படி வேணாம், பெருசாக வேணாம்.
நம்ம யூடியூப்லேயே பார்த்து எடுத்துக்கலாம். ஆ,
வந்துடும் வந்துடும், யூடியூப்ல வரேன்.
ஏய் தம்பி, உனக்கு வேலை இல்லையா?
கரெக்டா ஏத்தி போடு.
ஆமா, இன்னைக்கு விலையை சொல்றீங்களா? பூ விலையை சொல்லி சொல்றீங்களா? உங்களை அப்படியே எடுக்கிறேன். உங்க கடை தான் விடுங்க.
கட்டாவே
ரோஸ் நாள்
170 ரூபா கம்மியாக தான் போகுது. 170 ரூபா எவ்வளோ? கொஞ்சம் அவ்வளோதான் போதும். 70 ரூபா மேலே போகும்.
அங்கே பார்க்குறாருல, உன் திருலியும் பாரு.
அப்பதான் லாக்கு எடுத்தாரேன். லாக்கு
எடுத்து கூட உன்னைய காட்டுறேன் பாரு. ஆ, யூடியூப் யூடியூப் உன்னை சேர்த்துட்டேன் ஆல்ரெடி.
முத இருக்கு.
அதனால இது அங்கே சிம்பிளாக வந்தால் போதும். இந்த லைவில் ஓனா போதும். வந்து சார், இப்போ அங்கிட்டு போய் உங்களை காட்டுறேன்.
வருதா?
எடுத்துட்டு எடுத்துட்டு அங்கிட்டு எடுத்து எடுத்தாச்சம்மா அதெல்லாம்.
பிரபு, பூ விலையை அப்படியே சொல்றியா? பூ இன்னைக்கு ரோஸு நீ அப்படி சொல்லு, நான் சொல்லிக்கிறேன்.
ஏய் அவன் விலையா?
ஆ, கேட்குறேன், கேட்குறேன்னு சொல்லு அப்படின்னு.
ரோஸ் 100 ரூபா.
நண்பா, இன்றைய பூ மார்க்கெட் விலை
அப்போ ஏன் மூஞ்சி பார்த்து என்ன மாதிரி இருக்காது.
பிறகு பிறகு என்றவர் சொல்லுவார். ரோஸ் என்ன விலையா?
ரோஸ் 100 ரூபாமா.
ரோஸ் 100 ரூபா. செண்டு?
செண்டு 40 ரூபா 50 ரூபா ஒன்றா.
அரளி?
அரளி 100 ரூபா.
100 ரூபா. கோழி கொண்டை?
கோழி கொண்டு 40 ரூபா 50 ரூபா.
துளசி?
துளசி 30 ரூபாமா.
30 ரூபா. வேறு என்ன கலசருக்கு விலை?
சம்மங்கி 20 ரூபா.
சம்பங்கி 20 ரூபா.
செவந்தி 120 ரூபா, 130 ரூபா.
ஆ, இன்னைக்கு பூ வரது கூடயா கம்மியா?
என்னையும் வரத்து கூட தானே வருது. மழை வெட்டி வரத்து கூட தானே வருது. அதுக்கு தான் விலை இல்லை.
ஆ.
நம்ம